வணக்கம். நான் இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னா அவல் பண்ண போகிறேன். அவலில் வந்து நிறைய வெரைட்டிலாம் இருக்குது. தக்காளி அவல் பண்ணலாம், மிளகு அவல் பண்ணலாம், தேங்காய் அவல் பண்ணலாம், வெஜிடபிள் அவல் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். நான் இன்னைக்கு பண்ண போகிறது தேங்காய் அவல் பண்ண போகிறேன். நான் வந்து இப்போ தேங்காய் அவல் பண்ண போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணும்னா முதல்ல அவல், அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், எண்ணெய், இவ்வளவும் வேணும் அதுக்கு. இப்போ வந்து தேங்காய் அவல் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் காமிக்க போகிறேன். முதல்ல அடுப்பில் வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு இலுப்பு சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெயை வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் கடுகு போட போகிறேன். எண்ணெய் வந்து இப்போ காஞ்சி எடுத்தோம். இப்போ வந்து முதல்ல கடுகு போட போகிறேன். கடுகு கொஞ்சம் வெடித்த உடனே உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் போடணும். இப்போ வந்து கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலைக்கு அப்புறம் முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு, அதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்கள் சௌரியம். முந்திரி பருப்பு போடணும்னா போடலாம், போடாட்டினாலும் வேண்டாம். இப்போ எல்லாம் ஆயிடுச்சு. இதில் வந்து நான் இப்போ அவலை வந்து கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த அவலை வந்து இதில் போட போகிறேன் நான். இப்போ வந்து நல்லா ஆயிடுத்து, அவல் ஆயிடுத்து. இதில் வந்து லாஸ்ட்டில் வந்து தேங்காய் போடணும். தேங்காய் கொஞ்சம் போட்டுட்டும் அதோட கொஞ்சம் பெருங்காயம் போடணும். அவல் உப்புமா ரெடி ஆகிடுத்தும். இப்போ வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்ற போகிறேன். நான் வந்து அவல் உப்புமா வந்து ரெடி ஆகிடுத்து பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கிறது பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை ஆவலோட எதிர்பார்த்துருக்கேன். Tata, bye bye, thank you.